அன்பு உள்ளங்களுக்கு இனிய காலை வணக்கங்கள். ஐந்து கரத்தனை யானை முகத்தினையுந்தில் இளம்பிறை போலும் ஏற்றினை நந்தி மகந்தன ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. ஓம் ஸ்ரீ அருள்மிகு செம்பையனார் துணை. குருவே சரணம். குருவின் திருவடியே சரணம். குருவே துணை. குரு வாழ்க. நிகழும் ஸ்ரீ குரோதி வருடம் பங்குனி மாதம் இருபத்தி நான்காம் தேதி திங்கட்கிழமை ஏப்ரல் ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இன்றைய கோல்சாரம். திதி தசமி இரவு எட்டு ரெண்டு மணி வரை, பின்பு ஏகாதசி. நட்சத்திரம் பூசம் காலை ஆறு நாற்பத்தி ஏழு மணி வரை, பின்பு ஆயில்யம். நாமயோகம் திருதி மாலை ஐந்து நாற்பத்தி ரெண்டு மணி வரை, பின்பு சூலம். கரணம் கரசை இரவு எட்டு ரெண்டு மணி வரை, பின்பு வணிசை. நேத்திரம் இரண்டு, ஜீவன் அற. அமர்தாஜி யோகம் செத்த யோகம் இன்று நாள் முழுவதும். வாரசூலை கிழக்கு காலை ஒன்பது பனிரெண்டு மணி வரை, பரிகாரம் தயிர். சூரிய உதயம் காலை ஆறு ரெண்டு மணி, சூரிய அஸ்தமனம் மாலை ஆறு பதினாறு மணி. ராகு காலம் காலை ஏழு முப்பத்தி ரெண்டு முதல் ஒன்பது ரெண்டு மணி வரை. யமகண்டம் காலை பத்து முப்பத்தி ரெண்டு முதல் பனிரெண்டு ரெண்டு மணி வரை. குளிகை காலம் மதியம் ஒன்று முப்பத்தி ரெண்டு மணி முதல் மூன்று ரெண்டு மணி வரை. சிரார்த்த திதி தசமி. சந்திராஷ்டமம் மூலம் பூராடம். நல்ல நேரம் காலை ஒன்பது முப்பது முதல் பத்து முப்பது மணி வரை, மாலை நான்கு முப்பது முதல் ஐந்து முப்பது மணி வரை. லக்கினம் பரணி இரண்டு, சூரியன் ரேவதி இரண்டு, சந்திரன் ஆயில்யம் ஒன்று, செவ்வாய் புனர்பூசம் நான்கு, புதன் பூரட்டாதி நான்கு, குரு ரோஹிணி நான்கு, சுக்கிரன் புரட்டாதி நான்கு, சனி புரட்டாதி நான்கு, ராகு புரட்டாதி நான்கு, கேது உத்திரம் ரெண்டு, மாந்தி மகம் இரண்டு. லக்கினம் மேஷம், குரு ரிஷபம், சந்திரன் செவ்வாய் கடகம், மாந்தி சிம்மம், கேது கன்னி, சூரியன் புதன் சுக்கிரன் சனி ராகு மேஷ மீன ராசியில் சஞ்சாரம் செய்கிறார்கள். என்றும் உங்கள் அன்பன் ஜோதிடர் என் தங்கவேல் ஆசிரியர். சுபமஸ்து.